Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரேஷன் கடையில் போடுற பச்சரிசியை வச்சு நம்ம வீட்டிலையே கொழுக்கட்டை, இடியாப்பம், சீடை, முறுக்கு, மற்ற பலகாரங்கள்லாம் செய்யறதுக்கு இந்த பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்கிற வீடியோவை நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடில் பதப்படுத்தி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் இந்த மாவு கெட்டு போகாதுங்க, அப்படியே இருக்கும். அதுவும் நம்ம ரேஷன் பச்சரிசி வச்சே இதை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பச்சரிசியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். இது ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி தாங்க நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சரிசியில் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் நல்லா போகணும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்துக்கிட்டு மறுபடியும் இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். எவ்வளோ நேரம் மாவு ஊறுதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, இடியாப்பமெல்லாம் நல்லா சாஃப்டாக ரொம்ப நேரம் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா அரிசி ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு சல்லடியோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசியை இதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி விரிச்சு விட்டுக்கோங்க. அதில் தண்ணியெல்லாம் வடிஞ்ச பச்சரிசியை அந்த துணி மேலே இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கை வச்சு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. நல்லா லேசாக பரவலாக பரப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா லேசாக பரவலாக பரப்பி விட்டுட்டிங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த அரிசி நல்லா உலர்ந்து வந்துருங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாதுங்க. வீட்லேயே நிழல்ல ஃபேன் காற்றுல உலர்த்திக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா உலர்ந்துடும். ரொம்பவும் காயக்கூடாது, ஓரளவுக்கு ஈரத்தன்மை இருக்கணும். இந்த அளவுக்கு காஞ்சதுன்னா போதுங்க. இந்த அளவுக்கு காஞ்சதுக்கப்புறமா நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்லேயே மிக்சியில் அரைக்க போகிறேங்க. நீங்கள் ரொம்ப அதிகமாக ஊற வச்சு ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம கடையில் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஒரு அரை பகுதிக்கு இந்த மாதிரி பச்சரிசி எடுத்துக்கிட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறமா அடியில் ஒரு பிளேட் வச்சு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சல்லடை பார்த்திங்கன்னா நல்லா சின்ன ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி சல்லடை எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு ரொம்ப நைஸாக வரும். இப்போது எனக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ மாவு கிடச்சிருக்குதுங்க. எல்லா மாவுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாவை எப்படி பதப்படுத்தி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் பதப்படுத்தி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்குங்க. ஒரு நல்லா அடி கனமான கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க.
லேசான கடாய் வச்சிங்கன்னா நம்ம வறுக்கும்போது மாவு பார்த்திங்கன்னா அடியில் சீக்கிரமாக தீஞ்சிரும். அதனால் நல்லா கனமான பாத்திரமாக ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கையெடுக்காமல் இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகும் இந்த மாவு வந்து வறுபட்டு வர்றதுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தாவே தெரியும் பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் போயிட்டு ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மாவு வறுபட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். கடாயில் பாருங்கள், நம்ம கிளறும் போதே தெரியுது நல்லா மாவு வறுபட்டு வந்துருச்சுன்னு. கையில் இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி ஒரு கோடு போட்டிங்கன்னா திரி திரியாக இல்லாமல் நல்லா வந்துருச்சுன்னா மாவு வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்த பதத்துக்கு மாவை வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பிளேட் வச்சு அந்த பிளேட்டில் நம்ம வறுத்த இந்த அரிசி மாவை கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆற வைக்கணும். இதே மாதிரி மற்ற நம்ம மாவையும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்த எல்லா மாவும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு டைம் சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கணுங்க. ஏன்னா இதில் வறுத்தாலும் கூட அங்கங்கே சின்ன கப்பி வரும். அதனால் இன்னொரு டைம் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, இடியாப்பம், மற்ற பலகாரங்கள் செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாவு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கப்பி வந்திருக்கு. அதனால் வறுத்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு டைம் சலிச்சு தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ரேஷன் கடையில் கொடுக்குற பச்சரிசியை வச்சே நம்ம வீட்லேயே ஹைஜீனிக்காக சூப்பராக மாவு ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணியாச்சுங்க. இனி அடுத்த வீடியோவில் இந்த மாவை யூஸ் பண்ணி கொழுக்கட்டை, இடியாப்பமெல்லாம் எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோ அடுத்தடுத்து வருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் மாவு ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய்.